ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். வந்து இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. அது அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. அதாவது இந்த நோன்பு நேரம் பார்த்தீங்கன்னா வந்து டியூட்டி ரொம்ப கம்மி. கவர்மெண்ட்டு, அதான் குவைத்து கவர்மெண்ட்டே வந்து நாலு மணி நேரம் தான் டியூட்டியே. மொத்தம் காலையில் ஒம்பது டு ஒன்று, பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று, அவ்வளோதான் டியூட்டி முடிஞ்சு நாலு மணி நேரம். ஆனால் நாலு மணி நேரம் டியூட்டி பார்த்தாலும் உங்களுக்கு ஃபுல் சம்பளம் வந்துடும், எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நோம்பு நேரம் வந்து அவங்களுக்காக வேண்டி, அதாவது குவைத்தில் உள்ள எல்லாருக்குமே வந்து டியூட்டி நேரம் கம்மி தான். இதே கம்பெனியில் வேலை பார்த்தா ஆறு மணி நேரம் செலவுங்க, ஆறு மணி நேரம் கொடுப்பாங்க, நாலு மணி நேரம் கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும். இப்போ இங்கே வந்து இவங்க நாலு மணி நேரம் கொடுக்காங்க. இப்போ நான் வந்து கரெக்டாக இப்போ வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிப்போச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அநேகமாக வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஃபோன் பண்ணும்போது நம்ம அங்கே என்ட்ரன்ஸில் போய் அங்கே போய் நிற்கணும். பார்ப்போம் இன்னும் எவ்வளோ நேரம் கழித்து ஃபோன் பண்ணுறாங்கன்னு. அதாவது இப்போ வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நம்மளது என்ன அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை. இப்போ வந்து அவங்க சப்போஸ் இப்போ தனாசில் இப்போ அவங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போன போன வீடியோவில் சொன்ன மாதிரி இப்போ அவங்க மகாபேரில் இக்காமா அடித்து தந்துட்டாங்க, தந்துட்டு நீங்கள் ஊருக்கு போயிட்டு வா, வந்து வேலையை மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஓகே, நம்ம அதை செய்யலாம். அப்படி இல்லாமல் வேறு அவங்க என்ன செய்வாங்கன்னு நம்மளால் யூகிக்கவே முடியாது. அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. சமயத்தில் இப்போ ஒரு நியூஸ் பார்த்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதாவது ஒரு ஆள் வந்து ஊருக்கு லீவில் போயிருக்காரு. லீவில் போயிட்டு ஒரு மாதம் லீவில் போயிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து திரும்ப வந்திருக்காரு. வந்துட்டு அதுக்கப்புறம் சென்னை ஏர்போர்ட்லையும் ஏறி இங்கே வந்தாச்சு. இங்கே குவைத் ஏர்போர்ட்டில் வந்து அவர் லாக் பண்ணிட்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் இக்காமா வந்து எக்ஸ்பைர் ஆகி போச்சு, அதாவது உங்கள் இக்காமாவை கேன்சல் பண்ணிட்டாங்க, அதனால் நீங்கள் குவைத்துக்குள்ளே என்ட்ரி ஆக முடியாது. இக்காமாங்கிறது பாஸ்போர்ட்டுங்கிறது மஸ்ட்டு. அது போக இக்காமா, அந்த இக்காமா தான் விசா. அந்த விசா வந்து டைம் இருக்கணும். அப்போ விசா வந்து அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போ அதை வந்து அவங்க அவர்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. எதுக்கு கேன்சல் பண்ணாங்கன்னு தெரியவே அவருக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் அவரும் வந்து அதை அது ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கும், ஒருவேளை அவங்களுக்கு பிடிக்காம கூட இருந்திருக்கலாம், இல்லை போகும்போது ஏதாவது சண்டை கண்டை போட்டிருக்கலாம். என்ன காரணங்கிறது சரியாக தெரியலை. அப்போ இருந்தாலும் அவர்கிட்ட வந்து அங்கேருந்து ஊர்லேருந்து வர்றாருல, வர்றதுக்கு முன்னாடி அப்போ உன்னோட உன நீ எனக்கு வேண்டாம், நீ வேறு இடத்துக்கு முயற்சி பண்ணு, நான் வேறு டிரைவர் எடுத்துக்கிறேன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா அவர் வந்து வந்திருக்க மாட்டார். ஒருவேளை அவர் டிக்கெட்டு கூட எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், டிக்கெட்டு பைசா கூட அவருக்கு லாஸ் ஆனாலும் ஆயிருக்கும், சொல்ல முடியாது. அது என்ன நடந்தது, அதனுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறது தெரியலை. அப்புறம் அவர் ஒரு நாள் ஃபுல்லாக ஏர்போர்ட்டில் இருந்திருக்காரு. ஏர்போர்ட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீ ஊர்லேருந்து டிக்கெட்டை வர வச்சு இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ சடனாக உடனே இம்மீடியட்டாக டிக்கெட் எடுக்கணும்னா டிக்கெட் ரேட்டு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம நாள் பட்டு நம்ம ஃப்ளைட் டிக்கெட்டு, இப்போ ட்ரெயின் டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்தாலும் சரி, ஒரு மாதத்துக்கு அப்புறம் நாளைக்கு போகிற ட்ரெயினுக்கு இன்றைக்கி எடுத்தாலும் சரி, ஒரே டிக்கெட்டு ஃபேர் தான் இருக்கும். ஆனால் ஃப்ளைட்டில் அப்படி கிடையாது. ஃப்ளைட்டில் வந்து நீங்கள் இன்றைக்கி எடுக்கும்போது அதிகமான ரேட் இருக்கும். ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி எடுக்கும்போது ரொம்ப குறைவான ரேட் இருக்கும். அதனால் ஃப்ளைட்டில் வந்து அப்படி கிடையாது. ஃப்ளைட் வந்து நாள் நெருங்க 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 டிக்கெட் ரேட் வந்து கூடிக்கிட்டே போகும். இப்போ அவர் இம்மிடியேட்டாக டிக்கெட் உடனே எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் டிக்கெட்டு கண்டிப்பாக வந்து இப்போ சாதாரணமாக பதினையாயிரரூவா டிக்கெட்டுன்னு வைங்க. இப்போ வந்து அவர் உடனே எடுக்கிறதா இருந்தால் குறைஞ்சபட்சம் நாற்பதினாயிரரூவா டிக்கெட் ஆகும். அந்த டிக்கெட்டு கூட அவர் ரிட்டன் டிக்கெட்டு அவர் கையில இருந்து காசை போட்டு தான் அவர் எடுத்து போகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அப்படி கூட சில பேர் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி யாருக்கு என்ன நடக்குங்கிறது சொல்லவே முடியாது. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஒரு சில ஆட்கள் இப்படியும் இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து ஒன்றும் அதில் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம நேரத்தை பொறுத்து இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ இப்போ நான் வந்து சப்போஸ் இப்போ என்னைய ஊருக்கு அனுப்பிட்டு எனக்குமே அதே மாதிரி கேன்சல் பண்ணி விட்டாங்கன்னா நான் திரும்ப அங்கே உள்ளே வர முடியாது, குவைத்துக்கு வர முடியாது. நானும் நம்பிக்கையோடி தான் போவேன், போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அவங்க கேன்சல் பண்ணால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி கேன்சல் பண்ணால் ஏதாவது ஒன்று ரெண்டு அப்படி பண்ணுவாங்க. பெரும்பாலும் அந்த மாதிரி நடக்கிறது இல்லை. அன்னைக்கு நியூஸில் சொல்ல போய் தான் எனக்கே தெரியும். அதுக்கப்புறம் இப்போ நான் அது அடுத்தால என்ன முடிவு, இப்போ அவங்க அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. நம்ம சொந்தக்காரர் ஒரு ஆள் அப்படி தான் என்ன செஞ்சார், அஞ்சு வருஷமாக வேலை பார்க்காரு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருடைய முதலாளி இறந்து போயிறாரு. அப்போ முதலாளி அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவருக்கு பெருசாக வேலை இல்லை. வேலை இல்லைங்கும்போது அப்போ அந்த அம்மா சொல்லுது, நீ ஊருக்கு போப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு நான் ஊர் நான் கஷ்டப்பட்டவன், ஊருக்கு போய் நான் என்ன செய்ய, அதனால் இங்கே ஏதாவது தனாசில் கொடு, தனாசில்னா ரிலீஸ் கொடு, நான் வேறு இடத்துல வேறு முதலாளியை பார்த்து வேறு இடத்துல நான் வேலைக்கு போ போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ சரி நீ பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இவரும் போய் பார்த்துருக்காரு. அப்போ பயான்கிற ஒரு இடத்துல போயிட்டு அவர் என்ன செஞ்சார், நண்பர்கள் வட்டாரத்தெல்லாம் சொல்லி வச்சு அதுக்கப்புறம் ஒரு கொய்த்துக்காரங்க நம்பர் கிடச்சிது. அப்போ அவர் சொன்னார், நேரடியாக வா அப்படின்ட்டு இருக்காரு. இவரும் நேரடியாக அந்த இடத்துக்கு போயிருக்காரு. போயிருக்கும்போது அப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த வீட்டில் உள்ளவங்க சொல்கிறாங்க, நீ வந்து உங்கள் முதலாளிகிட்ட இருந்து நீ ஓடி வந்துட்டியான், உன்னை வேலைக்கு வைக்கக்கூடாதுன்னு எனக்கு உங்கள் முதலாளி அம்மா ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொ அங்கே போனோடனே இவருக்கு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் போகிற வரைக்கும் தெரியாது. அவர் நான் கிளம்பி அங்கே போகிறேன் பயானுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க முதலாளி அம்மா அங்கே ஃபோன் போட்டு, ஏன் ஆள் வந்து இந்த மாதிரி ஓடி வந்துட்டான், அவனை வேலைக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அப்போ அந்த அம்மாவும் பயந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதனால் ஒழுங்காக போய் உங்கள் முதலாளிகிட்ட நீ சரண்டர் ஆயிரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது என்னடா வம்பா போச்சுன்னு சொல்லி திரும்ப போய் அங்கே போய் சேர்ந்துருக்காரு. சேர்ந்த உடனே அதுக்கப்புறம் நீ வந்து உனக்கு தனாசிலாம் நான் தரமாட்டேன், நீ ஊருக்கு போ, வந்தால் அப்படி டிக்கெட்டுன்னு சொல்லி கையில் கொடுத்துட்டாங்க. அவருக்கே ஒரே அதிர்ச்சி ஆகி போச்சு. டிக்கெட் என்னென்னா நாளைக்கு டிக்கெட்டு. அப்போ டிக்கெட்டு எடுத்து வச்சுட்டு ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டு அதெல்லாம் வந்து அவங்க அவர்கிட்ட வந்து சொல்லவே இல்லை. அப்போ அதை முன்னெச்சரிக்கையாக அவங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்கமா இல்லையா? அவர் வயசு நாற்பத்தஞ்சுக்கு மேலே ஆகிப்போச்சு. அவர் திரும்ப ரெண்டாவது குவைத்துக்கு வர்றதுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நடக்காத கதை.
அப்படிங்கும்போது அவர் என்ன செஞ்சார், வேறு வழி இல்லாமல் அதுக்கப்புறம் அவர் அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு வேறு என்ன செய்யன்னு சொல்லி தலைவிதின்னு சொல்லி ஓகே பை பைன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார், ஊருக்கு போயிட்டார். ஊருக்கு போயிட்டு இப்போ ஏதோ ஸ்வீட்டு கடையில் ஏதோ எங்கேயோ வேலை பார்க்காரு போல இருக்குது. அந்த மாதிரி அந்த மாதிரி சில பேர் அந்த மாதிரி செய்கிறாங்க. அதனால் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக பண்ணுறாங்க. நம்ம வந்து என்ன தான் நம்ம நல்ல விதமாக நடந்தாலும் கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு குளறுபடி ஆகி சின்ன மனக்கசப்பு ஏதாவது வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஏதாவது ச அசம்பாவிதம் ஆயிடுது. ஆனால் நான் இது வரைக்கும் இருந்த வீட்டில் வந்து எந்த விதமான சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கு, மனஸ்தாபம் வந்திருக்கு. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. அதெல்லாம் இப்போ அவங்க நினச்சி பார்த்து ஏதாவது செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அவங்க நல்லபடியாக அனுப்புவாங்களா, அதெல்லாம் சொல்ல முடியாது. அவங்க அப் இப்போதைக்கு அவங்க மனநிலை எப்படி இருக்கோ அது பிரகாரம் தான் நடக்கும். அதனால் நம்ம வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு இப்போ நம்ம அப்படியே அனுப்புனாலும் பிரச்சனை இல்லை. நம்மளை வந்து படைச்சவன் இறைவன், அவன் தான் வந்து இது வரைக்கும் நமக்கு ஐம்பது வருஷமாக நமக்கு சோறு போட்டுட்டு இருக்கான். இன்னும் கொஞ்சம் வருஷம் நமக்கு சோறு போட மாட்டானா, ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பை ஏற்பாடு பண்ணி தர மாட்டானா? அதனால் நான் வந்து அதை பற்றிலாம் நான் ஒரி பண்ணலை. இவங்க அனுப்பிடுவாங்க வச்சிருவாங்க, அதை பற்றிலாம் கவலைப்படலை. இது இல்லைன்னா அங்கே இல்லைன்னா சவுதிக்கு போகலாம், சவுதி இல்லைன்னா நம்ம மெட்ராஸில் போய் ஏதாவது வேலை பார்க்கலாம். இதுக்கு நான் அங்கே வரதுக்கு முன்னாடி இங்கே வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி சவுதியில் இருந்துட்டு நான் நேராக சென்னைக்கு தான் போனேன். ஊரில் பழைய வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஊரில் நிறைய பேர்கிட்ட டிரைவர் வேலைக்கு ட்ரை பண்ணி பார்த்தா நீ சவுதியில் ஓட்டணும் இங்கே ஓட்டிக்கிட மாட்டேன்னு சொல்லி என்னைய இது பண்ணிட்டாங்க. ஏன்னா சவுதியில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கார் ஓட்டவே படித்தது. படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போனோடனே யாருக்கும் ஊரில் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே தெரியும் இவங்க ஊரில் கார் ஓட்டினது இல்லைன்னு சொல்லிட்டு அதனால் என்கிட்ட தரலை. அதுக்கப்புறம் சரி ஊரில் தரல போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், சென்னைக்கு போயிட்டேன். சென்னைக்கு போயிட்டு ராயபுரத்தில் வந்து இருக்கேன். ராயபுரத்தில் இருந்துட்டு அப்படியே பேப்பரை பார்க்குறேன், பேப்பரில் ஏதாவது செய்திகள் வருதா, அப்புறம் ஃபோனில் பார்க்குறேன் சென்னை ஜாப்பு, டிரைவர் ஜாப்பு, அப்புறம் ஹவுஸ் டிரைவர் ஜாப்பு, இப்போ அதுக்கப்புறம் ப்ரைவேட் டிரைவர் ஜாப்புன்னு ஏகப்பட்ட ஜாப்பை நான் சர்ச் பண்ணிக்கிட்டு டெய்லி அப்படியே போய்கிட்டே இருக்கேன். சொந்தக்காரங்க வீட்டில் தங்கியிருக்கேன். தங்கியிருந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ஓஎல்எக்ஸ்ன்னு நினைக்கிறேன், ஓஎல்எக்ஸில் அதில் வந்து ஒரு விளம்பரம் வந்துச்சு, டிரைவர் தேவை அப்படின்னு சொல்லி ஓலா ஊபர் ஓட்டுறதுக்கு டிரைவர் தேவை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போ போட்டிருக்கும் போது இடம் பார்த்தீங்கன்னா தண்டையார்பேட்டைன்னு போட்டிருக்காங்க. தண்டையார்பேட்டைங்கிற ராயபுரத்துலேருந்து பக்கம் தான். அப்போ நான் என்ன, சரி பக்கமாக இருக்கேன், அப்போ நம்ம வந்து அங்கே போயிட்டு இங்கே வர்றதுக்கு நம்ம வீடு பக்கமாக இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், சரி இந்த ஆள் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஃபோன் போடுறேன். ஃபோன் போட்டோடனே அவரும் எடுக்காரு. அவர் அது நம்மளோட வயசு கம்மியான ஆள் தான். அவர் மதுரை, அவர் மதுரைன்னு நினைக்கிறேன், அவருக்கு ஊர் சொந்த ஊர் மதுரைன்னு நினைக்கிறேன். அப்போ அவர் ஃபோன் எடுக்காரு. எடுத்தவுடனே அப்போ நான் டீட்டெயில் சொல்கிறேன், அந்த மாதிரி எனக்கு நான் டிரைவிங் லைசன்ஸை வச்சு டிரைவர் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ நான் ராயபுரத்தில் இருக்கேன் அப்படின்னோடனே, சரி நீங்கள் அங்கே இருங்க, எங்கள் ஆளை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சார், அவருடைய தம்பி, அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஏற்கனவே டிரைவராக இருக்கிற ஒரு ஆளையும் ரெண்டு பேரையும் பைக்கில் போய் அந்த ஆளை போய் என்கொயரி பண்ணிவிட்டு ரிசல்ட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லி அவர் அனுப்பிட்டார். அனுப்பினோன்னே அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் நேராக ராயபுரத்துக்கு நீங்கள் வந்து கல் மண்டபத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கல் மண்டபத்தில் நான் நிற்கிறேன், அவங்களும் வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த ஆளை பார்த்தாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் லைசன்ஸ் எல்லாம் காமிச்சேன்.
உள்ளூர் லைசன்ஸை காமிச்சேன். உள்ளூரில் கார் ஓட்டினது கிடையாது, வெளிநாட்டில் தான் ஓட்டியிருக்கேன், அதான் உண்மை. அப்போ வெளிநாட்டு லைசன்ஸ், சவுதியில் லைசன்ஸு காமிச்சேன், அதையும் காமிச்சேன், இதையும் காமிச்சேன். காமிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சார், ஓகேன்னு சொல்லி அதுக்கப்புறம் போயாச்சு. போனதுக்கப்புறம் அவர் எல்லாம் ஓகே பார்த்துட்டு லைசன்ஸ் எல்லாம் வச்சுருக்காரு. வயசு ஆள் எல்லாம் ஆள் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா பாடி ஃபிட்னஸ் எல்லாம் பார்த்துட்டு ஓகே சொல்லிவிட்டு அவங்க போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் என்ன செஞ்சார், அண்ணே நீங்கள் எப்போ வரீங்க வேலைக்கு அப்படின்னு சொல்லி கே கேட்டாங்க. அப்போ நாளைக்கே நான் வரேன் அப்படின்னு சொன்னோம்னா, நாளைக்கு அப்போ நீங்கள் ஒயிட் ஷர்ட்டை வச்சுருக்கீங்களா அப்படின்னா, ஒயிட் ஷர்ட்டை இருக்குது அப்படின்னா ஒயிட் ஷர்ட்டு அப்புறம் போட்டுட்டு போனேன். ஒயிட் ஷர்ட்டு பிளாக் பேண்ட்டு போட்டு போனேன். அப்போ போனவுடனே அங்கே வந்து கார் ரெடியாக இருக்குது. ஏன்னா கார் ரெடியாக இருக்குது. அப்போ அவர் என்ன செஞ்சார், அந்த ஓனர், அப்போ அவர் என்ன செஞ்சார், தன்னோட ஒய்ஃபு தான் குழந்தை மூணு பேரும் வர்றாங்க. வந்துட்டு அண்ணே கார் எடுங்க, ஸ்கூலில் கொண்டு போய் பாப்பாவை விடணும் அப்படிங்காரு. எனக்கு தெரியாது, ஓட்ட தெரியாது, மெட்ராஸில் ஓட்டினது கிடையாது, ஊர்லேயே ஓட்டினது கிடையாது. ஏன்னா அதுவும் இல்லாமல் நான் அங்கே சவுதியில் ஓட்டினது வந்து லெஃப்ட் ஹேண்டு டிரைவிங், இங்கே ரைட் ஹேண்டு. அப்படிங்கும் போது நான் என்ன செஞ்சேன், என்னடா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு, அது வேற ஃபேமிலி இருக்குது, அசிங்கமாக போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், அண்ணே நீங்கள் மொத மொத போகிறீங்க, அதனால் அவரை கூப்பிட்டு போங்க, அடுத்த தடவை நான் பார்த்துக்கிறேன், நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆ சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் இன்னொரு டிரைவரை வச்சு வண்டி எடுத்துகிட்டு அவர் போயிட்டார். போனதுக்கப்புறம் போயிட்டு வந்துட்டார். வந்தவுடனே அதுக்கப்புறம் அதால் ப கேட்காரு, உங்களுக்கு இந்த ஓலா ஊபர்லாம் ஓட்டியிருக்கீங்களா, உங்கள் ஆப்லாம் பார்க்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, நான் வந்து அதெல்லாம் பார்த்ததே கிடையாது அப்படின்னோடனே, அப்போ ஓலாவுடைய ஆப்பு வந்து இப்படி தான் இருக்கும், நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஊபரில் ஓட்டுங்க, ஊபரில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஓலாவில் ஓட்டலாம், ஏன்னா உங்களுக்கு வந்து நான் அதில் அட்டாச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஊபரில் டக்குன்னு அட்டாச் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டார். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊபரில் வந்து அட்டாச் பண்ணலை, அவர் வந்து வேற ஒரு ஆள் ஐடியில் நீங்கள் ஓட்டுங்கன்னு சொல்லி என்னைய கொடுத்து அனுப்பிட்டார். அப்புறம் அப்போ அவர் சொல்கிறாரு வந்து நீங்கள் இன்டர்நேஷ்னல் டிரைவரு, உங்கள்கிட்ட போய் டிரைவிங் டெஸ்ட்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு. நம்பிக்கை வச்சு, ஆனால் எனக்கு அரைகுறை தான், என் மனசுக்கு அப்படி தான் தோணுச்சு. அப்போ நான் என்ன இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில் நமக்கு பொழப்பு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் நம்ம ஓட்டிடலாம், தட்டு தடு மாதிரியாவது ஓட்டிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இருக்கேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, அவர் போயிட்டு வந்துட்டார். வந்தவுடனே அந்தால மொத மொத என்ன செஞ்சாரு, டாட்டா செஸ்ட்டு கொடுக்காரு என் கையில். டாட்டா செஸ்ட்டு வண்டி கொடுக்காரு. நல்ல சூப்பர் வண்டி, நல்ல ஒயிட் கலர், நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்போ அந்த வண்டி கொடுத்துட்டாரு. உள்ளே போய் உட்காந்தா குழு குழுன்னு ஏசி நல்லா ஜம்முன்னு இருக்குது. அதனால் ஊபர் அப்ளிகேஷனை ஆன் பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சவாரி வந்துட்டு வந்தவுடனே, அண்ணே உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து இங்கேருந்து வெளியில் போனால் தான் வரும், நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போனால் தான் வரும், உங்களுக்கு இங்கேயே வந்துட்டு அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே அட்டன் பண்ணியாச்சு. அட்டன் பண்ணோடனே அதுக்கப்புறம் அவருக்கு ஃபோன் போட்டு கேளுங்க அப்படின்னோடனே அவர்கிட்ட ஃபோன் போட்டு கேட்கேன், சார் எங்கே சார் போகணும் அப்படிங்க. அவர் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும், சீக்கிரம் வாங்க அப்படிங்காரு. நான் அந்த ரோட்டில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்போ அவர் ராயபுரம் பக்கத்தில் அங்கே தான் நிற்காரு. அப்போ அதால் சரி சார் வாரேன்னு சொல்லி வண்டி எடுக்கேன். வண்டி வந்து ஒரு இறக்கத்தில் நிற்கிது, எப்படி அதாவது ஒரு டிகிரியில் நிற்கிது. ரொம்ப ஒரு கீழ்ப்பக்கம் இறக்கமாக இருக்குது, மேல் பக்கம் உயரமாக இப்படி நிற்கிது. அப்போ அந்த அது ஒரு காளி மனை, அதில் வந்து நிற்கிறேன். ரெண்டு காரை எடுத்தாச்சு. எல்லோரும் இறங்கிட்டாங்க. காரெல்லாம் பேசி கீசி எல்லாம் முடித்து எல்லாம் இறங்கியாச்சு. காரை எடுக்கும்போது என்ன, ஆக்சிலேட்டரை கொஞ்சம் கூடுதலாக அமைக்கிட்டேன். வண்டி சர்ருன்னு மேலே ஏறிட்டு, அதை ரொம்ப வேகமாக ஏறிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது, எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது. நான் நான் வந்து சவுதியில் மட்டும்தான் ஓட்டிட்டேன். அப்போ இந்த இது வந்து எனக்கு தெரியலை. அப்போ நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும்போது ஆக்சிலேட்டர் அதிகமாக ஆயிட்டு. சரி, அவங்க பொண்ணு ஃபோன் பண்ணிட்டாங்க. மீதி கதையை நம்ம வழியில் பார்க்கலாம். அப்போ அந்த இறக்கத்தில் இருந்து வண்டி வந்து ஏறும்போது என்னாச்சு, ஆக்சிலேட்டரை கொஞ்சம் கூட அமுக்குனதுனால வண்டி வந்து பிரிட்டுன்னு ஏறிட்டு. ஏறும்போது எதிரில் யாருமே இல்லை. அப்படி இருந்திருந்தால் கண்டிப்பாக மோதி இருப்பேன். அப்போ பக்கத்தில் சைடில் தான் நின்றாங்க. அப்போ நிற்கும்போது அப்போ அவர் ஓனர் வந்து சொல்கிறாரு, அண்ணே பார்த்து மெதுவாக கொஞ்சம் பொறுமையாக போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது வரைக்கும் அவர் என்ன சொல்லிட்டு இருந்தார், இவர் நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸே வச்சுருக்கீங்க, நீங்கள் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தவர் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அவருக்கு அதனால டவுட் வந்துட்டு, ஆஹா இவன் ஓட்டுவானா ஓட்ட மாட்டானா அப்படிங்கிற டவுட் வந்துட்டு. அதுக்கப்புறம் மேலே ஏறி கொஞ்சம் ஸ்டெடி ஆனதுக்கப்புறம் ஆஹா அவரே நம்மளை பெருமையாக வண்டி தந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் அவர் அவர் வந்து நமக்கு எந்த விதமான டெஸ்ட்டோ இல்லை கூட வந்து நம்ம டிரைவிங் எப்படி இருக்குது என்ன ஏது எதையுமே அவர் பார்க்கல. வெறும் லைசன்ஸு காமிச்சேன், அதை மட்டும் அவர் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். மற்றபடி வேற எந்த ப்ரூஃபுமே வாங்கலை. ஒரு வண்டி சாவியை தூக்கி தந்துட்டாரு. நான் வண்டி ஏறுறதுக்கு முன்னாடி அங்கே இண்டிகா வண்டி இருக்குது. இண்டிகா வண்டி கொஞ்சம் பழைய வண்டி, இதை விட டாடா செஸ்ட்டை விட வந்து விலை குறைஞ்ச வண்டி, சின்ன வண்டி. அப்போ நான் சொல்கிறேன் அந்த வண்டி தாங்கலாம், அந்த வண்டியில் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த வண்டி வந்து பாய்க்கா வண்டி வெயிட்டிங்கில் இருக்குது. அந்த பாய் வந்து இப்போ ஒரு ஒம்பதரை பத்து மணிக்கு வந்துடுவார். அவர் எடுத்துகிட்டு போனார்னா ரெண்டு மூணு நாளைக்கு அதை ஓட்டிட்டு போவார். இப்போ வண்டி இல்லைன்னா அவருக்கு அந்த வண்டி தான் பிடிக்கும், அதனால் வேறு வண்டி அவர் ஓட்ட மாட்டார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு நான் எதுக்கு கேட்டோம்னா, இது புது வண்டியாக இருக்க, ஏதாவது முன்ன பின்ன ஆனாலும் பெரிய செலவாயிருமே, அதுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நான் கேட்கேன். என் மேலே எனக்கு டவுட்டு அந்த மாதிரி கேட்குறேன். ஏன்னா சென்னைனாலே அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு சிட்டி. அதாவது டிராஃபிக்கில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நம்ம அதை அதிலலாம் ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதெல்லாம் ரோடெல்லாம் நின்று பார்த்துட்டு மறுபடியும் இந்த கா இந்த ரோட்டில் நம்ம எப்படா ஓட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டும்போது. அந்த அளவுக்கு நெருக்கடி, பைக்கு, காரு, சைக்கிள் ரிக்ஷா, மாட்டு வண்டி, அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்கும்.
பலவிதமான பிரச்சனை இருக்கும். அப்போ அந்த பிரச்சனைக்கு நடுவில் தான் நம்ம வந்து காரை சேஃபாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஓட்டணும். இதில் வந்து நடப்பாத ஆட்கள் வேற இருக்கும், அவங்கள வேற பார்க்கணும். வயசானவங்க குறுக்க ரோட்டு கிராஸ் பண்ணுவாங்க, ரோட்டை கிராஸ் பண்ணுவாங்க, அவங்கள வேற பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான மனசுக்குள்ளே எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது. சரி, அப்புறம் மேட்டுக்கு வந்தோடனே கொஞ்சம் லெவல் ஆயிட்டு ஓனரமாக ஃபோன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமாட்டு அண்ணே பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, ஓகே ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி விட்டார். அதுக்கப்புறம் நான் என்ன மெதுவாக சுமூத்தாட்டு கேட்டு வரைக்கும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு பின்னாடி இருந்து. கரெக்டாக போயிட்டேன். போயிட்டு அதுக்கப்புறம் வெளியில் அவர் சொன்னது வந்து தண்டையார்பேட்டைன்னு சொல்லி ஆட் போட்டிருந்தாரு. ஆனால் வந்து அது தண்டையார்பேட்டைக்கு பக்கத்தில் உள்ள கொருக்குப்பேட்டை, கொருக்குப்பேட்டை, தண்டையார்பேட்டை, அப்புறம் வண்ணாரப்பேட்டை, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் நெருக்கடியான ஒரு ஏரியா, அதிகமான கூட்டம் இருக்கும். அதாவது அந்த அந்த தெருக்குள்ளெல்லாம் காரை ஓட்டிட்டு போகிறதுங்கிறது ஒரு பெரிய உலக சாதனைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் குண்டும் குழியுமாவும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நிறைய பக்கத்தில் பைக் இருக்கும், கார் நிற்கும், அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் அனுசரித்து நம்ம பார்த்து கீத்து இடிக்காமல் கொள்ளாமல் அப்படியே போகணும். அதுக்கப்புறம் த கொருக்குப்பேட்டையிலேருந்து அப்படியே நைஸாக வெளியே வந்துட்டு மேப்பை ஃபாலோ பண்ணி கரெக்டாட்டு போயிட்டேன். அவர் ஒரு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அப்போ நிற்காரு, ஒரு பெரிய சூட்கேஸ் ஒன்று வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் என்னங்க டிக்கியை ஓப்பன் பண்ண அவர் வந்து ஏறிக்கிட்டார். ஏறிக்கிட்டு அதுக்கப்புறம் ஓகே சொல்லிவிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போய்கிட்டு இருக்கோம். போய்கிட்டு இருக்கும்போது ராயபுரம் தாண்டலை, அதுக்குள்ளே வந்து மூணு இடத்துல ஆஃப் ஆகிட்டு, இடையில வந்து சிக்னலு, அதுக்கப்புறம் டிராஃபிக் ஜாமு, அதில் பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல கார் ஸ்டாப் ஆகிட்டு. ஸ்டாப் ஆகும்போது அதாவது ஃபஸ்ட் கியரில் வரும்போது ஸ்டாப் ஆயிடுது. அதுக்கப்புறம் மறுபடி ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி மூணு தடவை அப்படியே இதாகி போச்சு. அப்புறம் அவருக்கு போர் அடிச்சிருக்கோம். அப்போ அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், சார் இந்த மாதிரி நான் வந்து வெளிநாட்டில் ஓட்டிகிட்டு இருந்தேன் சார், இப்போ தான் நான் வாழ்க்கையில் மொதல் தடவையாட்டு நான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் நான் இப்போ கார் ஓட்டுறேன், அதனால் கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கும், கொஞ்சம் அனுசரிச்சுக்கிடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னோன்னே ஓகே ஓகே உன் மொரக்கட்டையே பார்த்தாலே தெரியுது அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன செஞ்சார், சரி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்ட்டாரு. எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் ஓகே நீங்கள் நல்லா தான் ஓட்டுறீங்க, பிரச்சனை இல்லை, பார்த்து கவனமாக போங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் மூணு தடவை ஆஃப் ஆகி போச்சு. இதுக்கு மேலே ஆஃப் ஆனால் கேவலம், கார் ஓட்டுறதுக்கு டிரைவருக்கு லாய்க்கு இல்லாமல் ஆகி போமே, அவர் அவர் வேறு ஏர்போர்ட்டுக்கு போகணும், அது வேற டிலே ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சார் நீங்கள் ரூட்டு சொல்கிறீங்களா இல்லைன்னா நான் மேப்பை பார்த்து போகட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் நினைச்சார், நீங்கள் போங்க, அண்ணா சாலை வரும்போது நான் வந்து உங்களுக்கு ரூட்டு சொல்கிறேன், அது பிரகாரம் போங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவர் சில பல ரூட்டு, பீச் ரோடு அது இது எல்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் அது உள்ளெல்லாம் பூந்து கீந்து அப்படியே அவர் சொன்ன அவரையும் திருப்திப்படுத்தி அவர் ரூட்டுக்கே போயாச்சு. போய் அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டில் கொண்டு சேர்த்தேன். சேர்த்த உடனே அதுக்கப்புறம் தான் நிம்மதியாச்சு. ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சி ரூபாயோ முந்நூறுரூவா பக்கம் அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் கொடுத்தாரு. கொடுத்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது ஏதோ நான் வந்து சொந்தமாக பணம் போட்டு கார் வாங்கி பேசஞ்சரை ஏற்றி பைசா வாங்கின மாதிரி எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம்னா அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த காரை ஓட்டினேன். ஓட்டிகிட்டு இருக்கும்போது அப்போ அந்த அளவுக்கு அது வந்து ஒரு அந்த டாக்ஸி தொழிலுங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு தொழில். அதாவது நம்ம தான் வந்து முதலாளி, நம்ம தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. இதில் வந்து அந்த அளவுக்கு சந்தோஷம் வராது. இந்த மாதிரி வீட்டில் ஓட்டுறது கொள்றதுலலாம் அதில் சந்தோஷம் வராது. அது அப்படி இல்லை. அதில் வந்து நம்ம நினச்ச இடத்துல நம்ம நிப்பாட்டலாம், டீ குடிக்கலாம், சாப்பிடலாம், ஜூஸ் குடிக்கலாம், தர்பூசணி சாப்பிடலாம், நொங்கு சர்பத் சாப்பிடலாம், எது வேணாலும் நம்ம சாப்பிடலாம். ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க ஸ்மோக்கிங் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த மாதிரி ஓட்டுறது. அப்போ எனக்குமே அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்போ ஃபஸ்ட்டு சவாரியே முடித்தோடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். அந்த மூணு தடவை ஆஃப் ஆச்சு பாருங்க. அதுக்கப்புறம் ஸ்டெடி பண்ணிட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் அந்த அந்த வண்டி வந்து அதுக்கப்புறம் கண்ட்ரோலில் வந்துட்டு, சரி இதை வந்து இதை செஞ்சால் இது ஆஃப் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைச்சோன்னா அதுக்கப்புறம் ஆஃப் ஆகாமல் பார்த்துக்கிட்டேன் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் அவரை க்ளீனாக கொண்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவர் என்ன செஞ்சார், இறங்கும்போது ஒரு ஐம்பது ரூபா டிப்ஸ் வேறு தந்தார். ஃபஸ்ட்டு தடவை நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை நான் பேசஞ்சராக ஏறிக்கிறேன், நீங்களும் கொஞ்சம் சேஃபாக வந்து என்னை இறக்கி விட்டீங்க, அதனால் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி. இல்லை சார் வேண்டாம் சார் அப்படின்னேன். இல்லை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஐம்பது ரூபா டிப்ஸ் வேறு தந்தார். ரொம்ப சந்தோஷமாயிட்டு அது.